அறந்தாங்கி கல்வி மாவட்டத்தில் பிளஸ் டூ தேர்வினை ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து பேர் தேர்வெழுதுகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி கல்வி மாவட்டத்தில் பிளஸ் டூ தேர்வினை ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து பேர் எழுதுகின்றனர். இன்று முதல் தமிழகம் முழுவதும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் துவங்கியுள்ளன. இன்று அறந்தாங்கி கல்வி மாவட்டத்தில் நடைபெறுகின்ற பொதுத் தேர்வில் மாணவியர்கள் நான்காயிரத்து எழுநூற்று நாற்பத்தி நான்கு பேரும் மாணவர்கள் நான்காயிரத்து ஐநூற்று ஏழு பேரும் ஆக மொத்தமாக ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து பேர் தேர்வெழுதுகின்றனர். தேர்வுக்கு முன்னதாக தேர்வெழுதும் மாணவர்களுக்கு தேர்வின் போது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் குறித்து விளக்கப்பட்டது. மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. தேர்வறைக்குள் செல்போன் உட்பட மின் சாதனங்களை கொண்டுவர தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஹால் டிக்கெட்டில் உள்ள விதிகளை பின்பற்றி மாணவர்கள் நடக்க வேண்டுமென தேர்வுத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. தேர்வு மையங்களில் காப்பியடித்தல், விடைத்தாள்களை மாற்றுதல் உள்ளிட்டவைகளில் ஈடுபடுபவர்களை பிடிக்க பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் தேர்வுகள் நடைபெறும் பள்ளிகள் முன்பு தடை செய்யப்பட்ட பகுதிகளாக அறிவிப்பு பலகைகள் வைக்கப்பட்டு தேர்வு மையங்களில் பலத்த போலீஸ் பாதுகாப்புகளும் செய்யப்பட்டுள்ளன.